வணக்கம்ப்பா. ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் அளவு குறையா இருக்குது, ரத்த சோகையாக இருக்குன்னா கருப்பு கிஸ்மிஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு பத்து எண்ணிக்கை எடுத்துக்கோங்க. எடுத்து சுத்தமாக கழுவிட்டு குடிக்கிற தண்ணியில் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நைட் நேரத்தில் வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு பல்லு தேய்ச்சிட்டு அந்த பழங்களை நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. அப்புறம் சுகர் பேஷண்ட்டுகளுக்கு வெந்தயம் வந்து ஒரு நல்ல மருந்து. அதை ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நைட்டில் ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சு பல்லு தேய்ச்சிட்டு வெறும் வயிற்றுல அந்த வெந்தயத்தை நல்லா மென்று முழுங்கிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடணும். அதே மாதிரி இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் என்ன செய்யணும், அதை சமநிலையில் வைக்கிறதுக்கு, தைராய்டு பிரச்சனை சமநிலையில் வைக்கிறதுக்கு கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அந்த விதையை ஒரு ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ஒன்றரை ஸ்பூன் கூட போடலாம். அதை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு குடிக்கிற தண்ணியில் நைட்டு ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சு அந்த த தண்ணியை மட்டும் குடித்தா போதும். அதை சாப்பிட முடியாது, கொஞ்சம் ரொம்ப சக்க சக்கையாக இருக்கும், சாப்பிட முடியாது. தண்ணியை மட்டும் குடித்தா குடிச்சிக்கிட்டே வந்தால் உங்களுக்கு தைராய்டு வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் என்னதே மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அது கண்ட்ரோலுக்கு வரும். அப்புறம் அந்த சீரகம் இருக்கு இல்லையா, அந்த சீரகத்தை வந்து நைட் நேரத்தில் சுத்தம் பண்ணி அதை தனியாக தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் போதும். அதை தண்ணியில் ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சு அதை தண்ணியை மட்டும் குடித்தா போதும். உங்களுக்கு இந்த வயிற்று வலி, கேஸ் ட்ரபுளு இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். அதனால் இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான வாழ்வு இருக்குது.